Hi hello family, welcome to Abirajesh Lifestyle. வாங்க, இன்னைக்கு 21 days summer weight loss சேலஞ்சோட Day 10. நம்ம இன்னைக்கு என்னென்ன ஒர்க் அவுட் பண்ண போகிறோம், என்னென்ன நம்ம வந்து டயட் எடுத்துக்க போகிறோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் ஆகும், நீங்கள் ரெகுலராக பார்க்கலாம். கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.
நம்ம மார்னிங் எழுந்தோடனே ஆஸ் யூஷுவல் நம்ம லெமன் ஜூஸ் எடுத்தாச்சு. கொஞ்சம் வந்து டர்மரிக் போட்டிருக்கேன். ஸோ இந்த கோல்டு அதெல்லாம் வரக்கூடாதுன்னு பரவாயில்ல, இந்த நான் போடுறதுல எனக்கு கொஞ்சம் கோல்டு கண்ட்ரோல் ஆகிற மாதிரி நான் நினச்சிட்ருக்கேன். ஸோ ஆன்டிபயோட்டிக் இருக்குல்ல அதில், ஸோ அதனால தான். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துங்க. நீங்கள் கொஞ்சம் டர்மரிக் கூட போட்டுங்க, நல்லா இருக்க மாதிரி இருக்குது. நான் அதெல்லாம் டெய்லியும் இப்போ போட ஆரம்பிச்சிட்டேன் அதில். So lemon hot water with அந்த மஞ்சத்தூள் சூப்பர் காம்பினேஷன், நல்லாவும் இருக்குது குடிக்கிறதுக்கு.
Hello family, good morning. நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டயட் என்னன்னு பாருங்கள். பாதாம் பருப்பு நல்லா நைட்டு ஊற வச்சது. ஸோ இதுதான் வந்து ஸ்கின் பீல் பண்ணி அப்படியே இதான் நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்க போகுது. மத்தியானம் லஞ்ச் என்னன்னு பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் பிஃபோர் லஞ்சுக்கும் இடையில நமக்கு ஃபஸ்ட்டு இது எப்படின்னா சூப்பராக ஃப்ரூட்ஸ் இருக்குது. நமக்கு வேறு எங்கேயுமே டிவேட்டே ஆகாது. வேறு ஏதாவது பிஸ்கட் சாப்பிட்லாமா அப்படி இப்படின்னு நம்ம டிவேட்டே ஆகாது. ஏன்னா இந்த வெயில் காலத்துக்கு சூப்பரான ஃப்ரூட்ஸு, வாட்டர் மெலனு, சப்போட்டா, கொஞ்சம் மாதுளம், நல்லா வந்து கொய்யாக்காய். ஸோ இதுதான் நம்ம வந்து லஞ்சுக்கு முன்னாடியோ இல்லை லஞ்சுக்கு அப்புறம் எப்போ நம்ம பசிக்கு இந்த ஃபீல்டு இருக்கோ அப்போ சூப்பராக ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். நம்ம இந்த வெயில் காலத்துக்கு நல்லா ஹைட்ரேட்டாக நம்ம வச்சு மதியானம் லஞ்சுக்கான டயட் என்னன்னு பார்க்கலாம். புடலங்காய் ஃப்ரை மாதிரி இது. அப்புறம் நல்லா கீரைங்க, என்ன கீரை இது?
சிரிக்கிற
நல்லா சிறுகீரை போட்டு ஒரு மாதிரி ஒரு கூட்டு மாதிரி மேலே வந்து அழகாக ஒரு டேஸ்ட்டுக்காக வந்து நல்லா தேங்காய் திருவி போட்டிருக்கோம். இது நல்லா சூப்பராக இருக்கும் வெயில் காலத்துக்கு. நல்லா கீரை, நல்லா நீர் காயை நம்ம எடுத்துக்கிறோம். இது சூப்பராக நீர் மோருங்க. இது கூட வந்து கொஞ்சம் நிறைய கருவேப்பிலை, அப்புறமா கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி சேர்த்துருக்காங்க. சூப்பராக இதுதான் வந்து நம்ம வெயிலை நம்ம காப்பாற்ற போகுது. நம்மளோட ஃப்ரூட்ஸும் இந்த மோர், இந்த மாதிரி நீங்களும் ஆல்டர்னேட்டிவாக வந்து என்ன எடுத்துக்க முடியுமோ உங்கள் லஞ்சை நீங்கள் மறக்காமல் சேர்த்துங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து டைஜஸ்டிவ் இஷ்யூஸ்லாம் எதுவும் இல்லாமல் சூப்பராக இருக்கும். நம்ம மதியம் லஞ்சுக்கு டயட் முடிஞ்சிச்சு. நைட்டு ஒரு சூப்பராக நாங்கள் டயட் ஃபாலோ பண்ண போகிறோம். என்ன டயட்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வாங்க, இன்னைக்கு நம்ம ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு என்ன ஒர்க் அவுட் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, 4 ஆப்ஸ்க்கான ஒர்க் அவுட் தான் பண்ண போகிறோம். ஏன்னா நேற்று வந்து நம்ம பண்ணது ஆப்ஸ்க்கான தான், இன்றைக்கும் நம்ம பண்ண போகிறது ஆப்ஸ்க்கான தான். ஏன்னா நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வயிறு பேக் ரெண்டும் மட்டும் தான் சீக்கிரமாக குறையாது, மற்றது எல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக குறைஞ்சிடும். அதுக்காக தான் நான் என்ன பண்ணுறேன், நேற்று ஆப்ஸ்க்கான ஒர்க் அவுட்டு இன்னைக்கு ஆப்ஸ்க்கான ஒர்க் அவுட் எடுத்துட்டேன். ஏன்னா நேற்று பண்ணிட்டு திருப்பி இன்னைக்கு பண்ணும்போது ரிசல்ட் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும் நம்ம அப்படின்றதுக்காக தான் இந்த 21 டே சேலஞ்சில் நம்ம ஷார்ட்டாக எவ்வளோ ஷார்ட்டாக எவ்வளோ சீக்கிரமாக நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக அடுத்தடுத்த ஷெட்யூல்டாக நான் இதை வச்சுக்கிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு ஷெட்யூல், செகண்ட் ஷெட்யூலாகவும் இதை நான் வச்சுக்கிட்டேன். ஸோ நேற்றும் 4 ஆப்ஸ்க்கான ஒர்க் அவுட்டு, இன்றைக்கும் 4 ஆப்ஸ்க்கான ஒர்க் அவுட்டு. ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, சிஸ்டர், அப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே கேட்டிருந்தாங்க, எப்படி வந்து இந்த ஹிப்புக்கும் தைக்கும் மட்டும் எனக்கு சொல்லுங்க, மற்ற கூட நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு லாஸ் ஆகிற மாதிரி ஃபீல் இருக்கு, இது மட்டும் லாஸ் ஆகல. ஏன்னா ஸோ அதுக்கு நிறைய வாக் பண்ணுவாங்க. வாக் ஃபர்ஸ்ட் தை குறைய முதல்ல வாக்கிங். ஸோ இந்த ஆப் ஒர்க் அவுட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வயிறும் நம்மளோட பேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குறையும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ஹாஃபாக என்ன வச்சுக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஸுக்கானும், செகண்ட் ஆப்ஸ்க்காக நான் இதை வந்து இது பண்ணிக்கிட்டேன். ஸோ ரெண்டு டைம் நம்ம ஃபர்ஸ்ட் டே பண்ணி செகண்ட் டே பண்ணி ரிசல்ட் நல்லா இருக்கும் நமக்கு. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் டேவும் செகண்ட் டேவும் இதை நான் பிளான் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதேமாதிரி நான் சொல்கிற எக்ஸசைஸ் ஒன்று ஒன்று 3 செட்டு மறக்காம பண்ணுங்க. நான் சொல்ற கவுண்டோட 3 செட் பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல ரிசல்ட் இருக்கு. 21 டே சேலஞ்ச் முடிகிறப்ப நல்ல ரிசல்ட்டை நான் பார்ப்பேன். அதே போல் நீங்க எல்லாருமே அதை பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க நான் பண்றதை ஃபாலோ பண்ணி பண்ண ஆரம்பிச்சாதான் இந்த மாதிரி நான் பண்ண முடியும். இன்னைக்கு நம்ம பண்ண போற ஆப்ஸ்க்கான ஒர்க் அவுட்ல ஃபர்ஸ்ட் ஒர்க் அவுட் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யன் ட்விஸ்ட் தான். அதை நம்ம எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. இது பண்றப்ப பாத்தீங்கன்னா அப்பர் லோயர் ரெண்டுமே ஒர்க் ஆகும். இது பண்றதுக்கு என்ன பண்ணணும்னா லெக்கு கொஞ்சம் லிஃப்ட் பண்ணிக்கணும். இப்படி பண்ணிட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. அப்பா, ஒரு செட் பண்ணும்போது வயிறு கொஞ்சம் நல்லா வந்து ஃபீல் குடிக்கிற மாதிரி இருக்கு. இன்னும் நான் 2 செட்டு பண்ணோம். ஸோ நீங்களும் அந்த மாதிரி 2 செட் பண்ணுங்க. நான் வீடியோக்காக உங்களுக்கு ஒரு செட் தான் போடுறேன். 3 செட்டு பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நல்லா ஆப்ஸ்லாம் நல்லா தெரியுது, நல்லா டைட்டான மாதிரி ஃபீல் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா டாகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ளூட்ஸ் அண்டு கோர் நல்லா ஒர்க் ஆகும். அது எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம பண்ணியிருக்கோம் டாகி கிக். எப்படின்னா ஜஸ்ட் நீலிங் பொசிஷன் வந்துடணும். ஆல்டர்னேட்டிவாக வந்து லெக்கை வந்து ரைஸ் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. 3 செட் பண்ணிட்டேன் நான். 20 நம்பர்ஸ் 3 செட் பண்ணிட்டேன். செம்மையாக முட்டி வலிக்குது. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் மேட் இருந்தால் மேட் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து மேட்டை எடுத்து வச்சுட்டேன் நான். ஸோ மேட் இருக்கவங்க மேட்டில் பண்ணுங்கள், மேட் இல்லாதவங்க ஏதாவது வந்து பெட்ஷீட் அந்த மாதிரி ஏதாவது போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா கொஞ்சம் முட்டி வலி இருக்காது. ஏன்னா நம்ம வந்து ஃப்ளோரில் வந்து முட்டி போட்டோம்னு வச்சுக்கலாம் வலிக்கும்.
நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா க்ளூட் பிரிட்ஜ் ஒர்க் அவுட் தான். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இப்படி படுத்துக்கணும். நம்ம ஃப்ளோரில் படுத்துட்டு லெக்கு கொஞ்சம் வைடாக வச்சுக்கணும். இப்படி கொஞ்சம் வைடாக வச்சுக்கிட்டு அப்படியே ஹிப்பை மட்டும் லிஃப்ட் பண்ணணும். பட்டு கீழே கையை வச்சுக்கலாம். வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. Next work out பார்த்து பார்த்தீங்கன்னா சேம் பொசிஷன் தான். திருப்ப அது லெக்கை வந்து வைடாக வச்சுக்கிட்டு அப்படியே ஹப் பண்ணி 1 2 3 ஓப்பன் க்ளோஸ் மாதிரி பண்ணும். 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. ஸோ அப்படியே லிஃப்ட் பண்ணிவிட்டு அப்படியே பண்ணுறேன். ஷாபா 3 செட்டு பண்ணுறப்ப நல்ல எஃபெக்ட் இருக்குங்க. ஒரு செட்டு பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். அகைன் போக போக ஆனால் 3 செட் பண்ணுறப்ப நல்லா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பண்ணதால வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து பட்டுக்கான ஒர்க் அவுட் தான். இது நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்க மாதிரி இருக்கும். அந்த பட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டான ஃபீல் இருக்கும். இப்போ நான் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக கூல் டவுன் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணணும். ஏன்னா நேற்று பண்ணுறப்ப கூல் டவுன் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணலை, ஆக்சுவலாக நான் போடலை. இன்றைக்கி நான் கூல் டவுன் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுறேன். கண்டினியூவாக பண்ணுறவங்களா கூட தொடர்ந்து 10 செட் 2 டேவும் சேர்த்து கூட பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கோப்ரா ஸ்ட்ரெச்சஸ் தான் பண்ண போகிறேன். Cobra stretches, puppy stretches, 2 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 அப்பா செம வலியா இருக்குங்க. ஏன்னா மேட் இல்லாத செம வலியா இருக்கு. நீங்கள் மேட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ 15 நம்பர்ஸ் பண்ணியாச்சு. இன்னைக்கான ஒர்க் அவுட் முடிச்சாச்சு. இன்னைக்கான ஆப்ஸ் ஒர்க் அவுட் எல்லாமே முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம என்ன டயட் ஃபுட்லாம் எடுத்துக்க போறோம், என்னென்ன சாப்பிட போறோன்றதை மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஹலோ ஃபேமிலி, இன்றைக்கி நைட்டுக்கான டின்னர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான பன்னீர் ஃப்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பன்னீர் ஃப்ரை தான். இது கூட வந்து சூப்பராக திக்கான கேர்டு கொஞ்சம் எடுத்துப்போம். ஸோ இதுதான் நைட்டுக்கான டயட். இதே மாதிரி நீங்களும் நிறைய ஹெல்த்தியான டயட்டுங்க. நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நீங்களால் எக்ஸசைஸ் பண்ண முடியல, நம்ம டயட் மட்டும் நான் ஃபாலோ பண்ணோன்னா சூப்பராக நம்ம சேனலே வந்து சூப்பராக 3 வேளைக்கு சூப்பராக டயட் இருக்குது. அது கூட நல்லா ஃப்ரூட்ஸ் டயட்டு எல்லாமே இருக்குது, பேலன்ஸ் டயட்டாக இருக்கும். மறக்காமல் வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
இப்போ நம்ம வந்து வார்ம் அப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். வார்ம் அப் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாக்கிங் போகலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வார்ம் அப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. Hip rotation. 1 2 3 4 5 6 7 8 9 10. Anti clock. 1 2 3 4 5 6 7 8 9 10. Hand raise. 1 2 3 4 5 6 7 8 9 10. And 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. So இன்னைக்கான வார்ம் முடிச்சாச்சு.